அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு 2 பெட்ரூம் வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு வந்து முதல் மாடி வீடு. பைக் பார்க்கிங் தனியாக கொடுத்துருக்காங்க. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வாடகை 11,000 வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலி தங்கிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு இருக்குது வீடு. நார்மலான வீடு தான். வீடு பழைய வீடு தான். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் கூப்பிடுங்க. வாடகை 11,000. வாசல் வடக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மதுரை புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. மாட்டுத்தாவணிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் வரும். தேவைப்படுறவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை 11,000.